ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக் ரைஸ் தான் செய்ய போகிறோம். அது பார்த்தீங்கன்னா யார் செய்ய போறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கா. இவங்க பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கா. அக்கா பசங்களுக்கு வந்து லீவ் விட்டுருக்காங்க, ஸ்கூல் லீவு. அதுக்காக வந்தீங்கன்னா வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்திருக்கா. எக் ரைஸ் செய்ய போகிறது எங்கள் அக்கா தான். இப்போ அவங்க எப்படி செய்யறாங்கன்னு பார்க்கலாம். எக் ரைஸ்க்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே தேவையான பொருள் எல்லாமே எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம எக் ரைஸ் செய்யலாம், எப்படி செய்யறாங்கிறத பார்க்கலாம். எங்கள் அக்கா
சொல்லிக்கிறியா?
நான் சொல்லிட்டேன்வா? சரி, இப்போ எக் ரைஸ் செய்ய ஆரம்பிக்கலாமா?
ம்
ஆ ஊற்றுங்க.
எண்ணெய் ஊற்றிக்கிறேன்.
பார்த்தீங்கன்னா எண்ணெய் சட்டி ஹீட் ஆயிடுச்சு, எண்ணெய் ஊற்றியாச்சு.
எண்ணெய் நிறைய ஊற்றினா தான் நல்லா இருக்கும்.
ஓ அப்படி அது வேகமாக சவுண்டாக சொல்லிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும்.
எண்ணெய் சூடாயிருச்சு.
ஆ அடுத்து
பட்டை சோம்பு பட்டை கிராம்பு இதெல்லாம் போட்டுக்கலாம்.
ஆ பரவாயில்லையே, எங்கள் அக்கா என்னை விட நல்லா பேசுகிறாளே.
நல்லா எல்லாம் சவந்துருச்சு.
ஆ பரவாயில்லப்பா. அடுத்து ஆ
வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் சவந்துருச்சு. நம்ம இந்த முட்டைக்கோசும் கேரட்டையும் போட்டுக்கலாம்.
பார்த்தீங்கன்னா முட்டை வெங்காயம்லாம் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. அடுத்து என்ன பண்ணணும்?
முட்டைக்கோசு கேரட்டு வெங்காயம் மூணையும் போட்டு நல்லா இப்போ வணக்கிட்டு இருக்கிறோம். அடுத்தது முட்டையை உடைய சவந்ததுக்கு அப்புறம் முட்டையை உடச்சி ஊற்ற வேண்டியதான்.
சரி, சமையல் மாஸ்டர் சொல்லிட்டாங்க.
முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம்.
இப்போ முட்டையெல்லாம் உடச்சி ஊற்றியாச்சு.
அஞ்சு முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். வணக்கிக்கலாம்.
இப்போ முட்டை உடச்சி ஊற்றி நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். முட்டையெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும்.
இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இப்போ மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இப்போ நான் என்ன சேர்க்குறேன்னா மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள். காரத்துக்கு லைட்டாக தான் போட்டிருக்கேன், பசங்க சாப்பிடணுங்கிறதுக்காண்டி. இது சிக்கன் தூள்.
இது பெப்பர் தூள். பெப்பர் தூள் நிறைய போட்டிருக்கேன். கரம் மசாலா. இப்போ சால்ட்டு. நான் ஏற்கனவே சாப்பாட்டில் சால்ட்டு போட்டு தான் வடிச்சிருக்கேன். இந்த மசாலாவுக்கெல்லாம் சேர்த்து கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். இப்போ நான் எல்லாத்தையும் வணக்கி விட்டுக்கலாம்.
நல்லா கலர்ஃபுல்லா இருக்குல்ல? இப்பதான் வாசமே வருது சுகந்தி.
மசாலா போட்டால் தான் வாசம் வரும்.
ம் நல்லா வாசமா இருக்கு.
அப்போ வந்து முட்டை வாசம் அடிக்கும். முட்டை வணக்கினா சிக்கன் வாசம் அடிக்குதா?
சிக்கன் வாசம் அடிக்குது. பாத்தீங்கன்னா இப்போ வந்து மசாலா எல்லாம் சேர்த்து நல்லா எண்ணெயில நல்லா வந்து வதக்கி விட்டாச்சு. படுத்து
அடுத்து புதினா கொஞ்சோண்டு போட்டுக்கிறேன்.
ம் இப்போ வந்து கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
இப்போ சாப்பாடு போட்டு நல்லா கலரி விட்டுக்கலாம். கொட்டிருச்சு. சாதம் போட்டிருக்கேன், நல்லா கலரி விட்டுக்கலாம். சாப்பாடு கலரும் போதே கொஞ்சம் பெப்பர் தூள் போட்டுக்கலாம். பசங்களுக்கு சளி வேற பிடிச்சிருக்குதுல்ல, ரெடி ஆயிடு பெப்பர் தூள்.
பாத்தீங்கன்னா கொஞ்சமா வந்து சோயா சாஸ் சேர்த்துக்கலாம், போதும். இப்போ பாத்தீங்கன்னா எக் ரைஸ் வந்து செஞ்சாச்சு. அது எங்க அக்கா தான் செஞ்சிருக்கா. நல்லா வாசமா இருக்கா. ஆனா சாப்பிட்டு பார்த்தா தான் எப்படி இருக்க போகுது அப்படின்னு தெரியல.
டேஸ்டா இருக்கும். நாளைக்கு கடை ஓபன் பண்ணலாம்னு இருக்கோம். ஆச்சு.
சரி, இப்போ வந்து எக் ரைஸ் எப்படி இருக்கு அப்படிங்கறத சாப்பிட்டு பார்க்கலாம். நல்ல இதுல வை சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்கு.
சரி, ஃபர்ஸ்ட் கொஞ்சம் சின்ன பிளேட்ல சாப்பிட்டு பாப்பியேன்னு நினைச்சேன் நான்.
போதும்.
இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம்.
குழந்தைங்களுக்கு செஞ்சேன்,
குழந்தைங்களுக்கு செஞ்சாலும் யார் சாப்பிட்டு பார்க்கறது ஃபர்ஸ்ட்?
குழந்தைங்க தான் நல்லா இருக்குன்னு சொல்லணும்.
குழந்தைங்க எப்படி செஞ்சு கொடுத்தாலும் சூப்பராக தான் இருக்குன்னு சொல்ல போதும். அதனாலதான் நான் சாப்பிட்டு பார்க்குறேன்.
சரி பரவாயில்ல, சாப்பிட்டு பாரு.
சூப்பராக தான் இருக்கு, வாசமெல்லாம் நல்லா இருக்கு. கடையில சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கு. கொஞ்சம் வந்து அதான் சொல்ல வரேன், கடையில ஹோட்டல்ல எப்படி சாப்பிடுவோம் அந்த சாப்பாடு மாதிரி தான் இருக்கு.
பொய் சொல்லாம உண்மைய சொல்லணும்.
கொஞ்சம் டேஸ்ட் கம்மியா இருக்கு, வேற ஒண்ணும் இல்லை. ஆனா சூப்பரா இருக்கு. சாப்பாடு நல்லா பொல பொலன்னு தான் இருக்கு.
என்னங்க புளிசோறு மேய்க்கிறதுக்கு?
நீங்க செய்யற சாப்பாடை விட என் சாப்பாடு பசங்களுக்காண்டி காரம் கம்மியா செஞ்சிருக்கேன். எல்லாமே காரம் கம்மியா போட்டிருக்கேன்.
ஆமா, காரம்லாம் எதுவும் சேர்க்கல.
நிறைய போட்டிருந்தா எல்லாத்துலயும் கரெக்டா இருந்திருந்திருக்கும், கலரா இருக்கும்.
கார்
சரி, எந்த பவுடருமே போடாதனால மஞ்சளா இருக்குது.
ஆனா உண்மையா சாப்பாடு சூப்பரா தான் இருக்கு.
அப்படின்னு நீ அக்கா தாங்கன்னு சொல்ல வேண்டியதான்.
சாப்பிட்டு பாருங்க.
போங்க,
ஃபர்ஸ்ட் நானே டேஸ்ட் பண்ணி செஞ்சேன்.
நல்லாவே இல்லை.
இல்ல நல்லா இருக்கு.
செம்ம டேஸ்டா, பிராமிஸா செம்ம டேஸ்டா இருக்கு.
ஏன் மஞ்சளா இருக்குன்னா மிள மிளகாத்தூள் வந்து அதிகம் சேர்க்கல. பாப்பா பிள்ளைங்களா சாப்பிடுறாங்கன்னு சொல்லிட்டு மிளகாத்தூள் அதிகம் சேர்க்கல.
எல்லாமே சா வெயிலுக்கு காரம் சாப்பிட்டா சரி இருக்காது. அதனாலதான் காரம் கம்மியா பெப்பர் தூள் மட்டும் போட்டு சூப்பரா செஞ்சிருக்கேன்.
அது வெயிலா ஏ இப்போ போயிட்டு தான் மழை போயிட்டு தானே இப்போ ஐயோ வண்டியில் வரவே முடியலை. நான் பட்ட பாடு.
இப்ப என் சாப்பாடை சாப்பிட்டு உனக்கு
கூலிங்
ஏ அப்பா, வந்தவொடனே நான் சாப்பிட விரும்பலப்பா. நான் படுக்க வரப்பா, டயர்டாக இருக்குவா.
இல்ல இல்ல பரவாயில்ல, நீ வருவியேங்கிறதுக்காக செஞ்சு வச்சிருக்கோம், சாப்பிட்டுட்டு போய் தூங்கிங்க.
ஐயோ எனக்கு எனக்கு வேண்டாங்க.
சரி,
சரி, பசங்களுக்கெல்லாம் போட்டு கொடுக்கலாம்.
எப்பா ச பிள்ளைங்க சாப்பாடு வாங்க.
பசங்க தான் கேட்டுட்டு இருந்தாங்க, எல்லாம் காலாக்கி போயிருக்காங்க.
பசங்க எல்லாம் காலாக்கு போயிருக்காங்க.
வந்தோடனே எங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும். செஞ்சு வைமா நாங்க வர்றேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. நாங்க செஞ்சுட்டோம், அவங்களை கூட்டிட்டு வந்து சாப்பாடு கொடுக்க வேண்டியதா.
ஆமா, என்ன எக் ரைஸ் எல்லாம் வந்து செஞ்சாச்சு. இப்ப நாங்க எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அது பாப்பா குட்டியும் பசங்களுக்காக தான் வந்து எக் ரைஸே செஞ்சது. எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பாடு எப்படிப்பா இருக்கு?
சூப்பரா இருக்கு.
யார் செஞ்சது தெரியலையா? நான் தான் செஞ்சேன். நல்லா இருக்குல்ல? உங்க அம்மா விட சூப்பரா செஞ்சிருக்கானே. ம், பாத்துங்க.
இது இது நல்லா இருக்கா சாப்பாடு?
சூப்பரா இருக்கா?
கௌசிக்கு?
அம்மாவுக்கு சாப்பாடு போட்டா? ஆ, என்ன எக் ரைஸ் வந்து சூப்பரா இருக்கு. அருமையா செஞ்சிருக்காங்க அக்கா. நீங்களும் பாத்தீங்கன்னா இதே மாதிரியே எக் ரைஸ் செஞ்சு சா பிள்ளைங்களுக்கு எல்லாம் சாப்பாடு கொடுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்த்து கமெண்ட் பண்ணுங்க.